கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து விட்டோம், அவர் எப்படிப்பட்டவர் என்பதனை நன்கு தெரிந்தும் விட்டோம். ஆனா இப்போ அவருடைய வார்த்தை மட்டும்தான் என் வாழ்க்கையில இருக்கு, இன்னும் நான் எந்த நன்மைகளையுமே பெற்றுக்கொள்ளவில்லை என்கின்ற ஒரு குழப்பத்தோடு நிற்கிறவர்களும் அநேகம் உண்டு இல்லையா? அங்கே அதற்கு ஒரு தெளிவை சொல்ல வேண்டும் என்றால் லூக்கா சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 1 முதல் நீங்கள் வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, பேதுரு அவ்விடத்திலே படகிலே ரா முழுவதும் பிரயாசப்படுகின்றார் மீன்களை பிடிப்பதற்கு. ஒரு மீன் கூட அவருக்கு கிடைக்கல. அப்படியானால் இவ்வளவு பிரயாசப்பட்டும் எந்த மீனும் அகப்படவில்லை என்று மறுபடியும் கரைக்கே வந்து விட்டார் இல்லையா? அந்த வெறுமையான படகின் மீது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏறி அமர்ந்து விட்டார். அமருகின்ற பொழுதும் படகு வெறுமையாகத்தான் இருந்தது, மீன் பிடிக்கிற வலையும் சும்மாதான் இருந்தது. அந்த வலைக்கு நேராக தேவனுடைய வார்த்தை இப்பொழுது போகிறது. போதகம் பண்ணி முடித்த பின்பு நம் தேவன் சொன்ன வார்த்தை என்ன? பேதுருவே, ஆழத்தில் கொண்டு உன் வலையை போடு என்று. அந்த வலையிலே தேவனுடைய வார்த்தை தான் கடந்து போகிறது. ஆழத்திலே கொண்டு வலையை போடு என்று பேதுருவுக்கு கிடைத்தது வார்த்தை மட்டும்தான். ஆசீர்வாதம் இல்லை, மீன் அங்கே இல்லை, வேற எதையுமே அவர் காமிக்கல. ஒரு வார்த்தை மட்டும்தான் அவருக்கு சொல்லுகின்றார், ஆழத்திலே கொண்டு உன் வலையை போடு. அப்போ இப்ப என்ன நடக்கிறது? பேதுரு சொன்னார், ஐயரே, ரா முழுவதும் நான் கஷ்டப்பட்டுட்டேன், எவ்வளவோ என்னால எஃபோர்ட்ஸ் எடுக்க முடியுமோ எல்லாம் நான் செய்து பார்த்துட்டேன், ஆனா எனக்கு எதுவுமே கிடைக்கல. சரி, இருந்தாலும் உங்க வார்த்தை ஒன்று இருக்குல்ல, அதுக்கு நான் கீழ்ப்படிந்து வலையை கொண்டு போடுறேன்னு சொல்லிட்டு அந்த வலையை அவர் எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லை, அந்த வார்த்தை மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கு. மீன் எதுவுமோ கிடைக்குமோ கிடைக்காதோ, ஆனா அந்த வார்த்தையை மட்டும் கொண்டு வலையை கொண்டு போடுறாரு இல்லையா ஆழத்துல. என்ன நடந்தது? வெறுமையான ஒரு வலையிலே தேவ வார்த்தை கடந்து போன பொழுது, வெறுமையான பேதுருவின் வாழ்க்கையிலே தேவ வார்த்தை கடந்து போன பொழுது வார்த்தை வலைகளை நிரம்ப செய்து விட்டது. வெறுமையான படகும் வெறுமையான வலையும் நிரம்பி வழிகிறது தேவ வார்த்தையின் நன்மைகளினால். கிழிந்து போகத்தக்க அளவிற்கு மீன்கள் எடுத்துக்கொண்டு தன்னால் மாத்திரம் வர முடியாத ஒரு நிலைமை. அருகாமையில் இருக்கிறவர்களை கூட அவ்விடத்தில் உதவிக்கு அழைத்து நிரம்பி வழிகின்ற நன்மையோடு கூட கடந்து வந்தார் இல்லையா பேதுரு. வெறும் வார்த்தையை கொண்டு தாங்க போனார் வலையை போடுறதுக்கு. அந்த வார்த்தையினால் எவ்வளவு பெரிய நன்மையை செய்ய முடியும் என்பதனை மகிமையோடு கூட செய்து காண்பித்தார் பேதுருவுக்கும் அதேசத்துல இருந்த அத்தனை பேருக்கும். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில ஒருவேளை நீங்களும் இப்படியே இருக்கலாம் இல்லையா? வார்த்தை இருக்கு, தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தைகள் என் இருதயத்துல இருக்கு, என் வாழ்க்கையில இருக்கு. ஆனா இன்னும் நான் மீனை பிடிக்கல, இன்னும் என்னுடைய வலை நிரம்பல, இன்னும் என்னுடைய படகு வெறுமையாதான் இருக்குன்னு ஒருவேளை நீங்க நினைச்சீங்கன்னா அப்படி நினைக்கிறது தவறு. அவருடைய வார்த்தை நிரம்பி இருக்கிறதே வெறுமையை அகற்றுவதற்கு தான். அவருடைய வார்த்தை நம்மள இருக்குவதே நம்முடைய வெறுமை, நம்முடைய வறுமை, நம்முடைய குறைவு எல்லாமே விலகி போவதற்கு தான். அந்த வார்த்தையை நீங்க உண்மையா கேட்டு சும்மா வச்சிருக்காம செயல்ல அதை பயன்படுத்துவதற்கு காண்பீங்க. பேதுரு வார்த்தையை மட்டும் வாங்கி வச்சுட்டு ஆழத்துல வலைய போடுன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை சும்மா வச்சுட்டு இருந்திருந்தா மீன் கிடைச்சிருக்குமா? இல்ல, கொண்டு போட்டாரு வலைய. அது வார்த்தை அவ்விடத்திலே வாழ்க்கையை நிரம்ப செய்தது இல்லையா? இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில அநேகருக்கு வார்த்தை இருக்கிறது, ஆனா செயல்ல காண்பிக்க மாட்டேங்கிறாங்க. வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை பேசுறாங்க, கேட்கிறாங்க, ஆனா செயல்ல இல்ல, வாழ்க்கையில இல்ல, நடைமுறையில அது இல்ல, நற்கிரியைகள்ல காண்பிக்க இல்ல. அப்படி இருக்கிற பொழுது நம்முடைய படகு எப்படி நிரம்பும்? நம்முடைய வாழ்க்கை எப்படி நிரம்பும்? சற்று சிந்தித்து பாருங்க. அளவில்லாம போதனைகளை கேட்கிறவங்க கூட இருக்கலாம், ஒரு நாள் கூட ஸ்கிப் பண்ணாம உபதேசங்களை சரியா கவனிக்கிறவங்களா கூட இருக்கலாம். நம்ம செயல்ல வசனம் இன்றைக்கு கிரியை செய்கிறதா? தேவ வார்த்தை இன்றைக்கு நம்முடைய ஒவ்வொரு அசைவைகளிலும் அது செயல்பட்டு கொண்டிருக்கிறதா? நம்முடைய குடும்ப வாழ்க்கையில், ஊழியத்தின் பாதையில், நம்ம வேலை ஸ்தலங்களில், நம்மை நடத்துகின்ற ஒவ்வொரு பாதைகளில் தேவனுடைய வார்த்தை செயலிலே வெளிப்பட்டு கொண்டிருக்கிறதா? அப்படி இருக்குமானால் அந்த வார்த்தை நிச்சயமாக உங்களுக்கு நிறைவை கொண்டு வருவதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்றைக்கு ஒப்பு கொடுங்கள். தேவனே, ஒரு பேதுருவை போல என்னுடைய வாழ்க்கை ஒருவேளை வெறுமையா இருந்தாலும் உங்க வார்த்தை நிறைவாக கடந்து விட்ட பிறகு நாங்கள் அதனை செயலிலே காண்பித்து நன்மைகளை பெற்றுக் கொள்ளும்படிக்கு எங்களையும் ஆயத்தப்படுத்தும் என்று கேளுங்கள். நிச்சயமாக தேவன் நம்முடைய வாழ்விலும் இருக்கின்ற வெறுமையை நிறைவாக மாற்றுவார், தம் வார்த்தை நம்முடைய செயலிலே வெளிப்படுத்துகின்ற பொழுது. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, குறைவை நிறைவாக்குகின்றவரும் நீர்தான், வார்த்தையை அனுப்பி எங்களை வளமாக்குகின்றவரும் நீர்தான் அப்பா. வார்த்தைகளை பெற்றுக்கொண்ட பிறகு அதை இன்றைக்கு செயலிலே காண்பிப்பதற்கு மறந்து போய் வாழ்கின்றோம். அநேக சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலே வார்த்தை இன்றைக்கு எங்க வாழ்க்கையில அப்பா செயல்படுத்த முடியாதபடிக்கு மாயைகளுக்குள்ளே விழுந்து விடுகின்றோம். எங்களுடைய பிள்ளைகளை அறிந்திருக்கின்றோம் ஐயா. ஆகையினால் நீங்க கொடுத்திருக்கின்ற ஜீவனுள்ள வார்த்தைகளை எல்லா நிலையிலும் எங்கள் செயலிலே காண்பிப்பதற்கு, எங்கள் வாழ்க்கையிலே அவைகளை செயல்படுத்துவதற்கு பலன் தாரும், கீழ்ப்படிதலை தாரும், செவி கொடுக்கிற எண்ணத்தை தாரும். அதை ஒவ்வொரு நாளும் கிரியைகளை அப்பா வெளிப்படுத்துகின்ற விசுவாச உணர்வை எங்களுக்கு தாரும். அதன்படி நாங்களும் நிறைவை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு தயவு பாராட்ட வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.